வணக்கம் காமராஜர் பாடல் புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதா கற்பு காந்தி பெயரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான் நல்ல காமராசர் காமராசர் தான் ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமரு தான் நல்ல ஆட்சி செய்த உத்தமரு தான் கருப்பு பெயரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான் நல்ல காமராசர் காமராசர் தான் கல்வி கூ ஒரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்து ஒரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு படிக்காத மேதை என்று ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதா நல்லாட்சி ஆட்சி செய்த உத்தமருதா கற்பு காந்தி பெயரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான் நல்ல காமராசர் காமராசர் தான் தந்த முதல்வரே கர்ம வீரர் நீங்கதான் அணைகளோடு பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்து தந்த முதல்வரே கர்ம வீரர் நீங்கதான் நேர்மையோடும் தூய்மையோடும் ஆட்சி செய்த தங்கம் தான் சிவகாமி குமாரசாமியும் பெற்று தந்த வைரம்தான் பெருந்தலைவரே நீர் வேணும் மீண்டும் மீண்டும் ஆளத்தான் ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான் நல்லாட்சி செய்த உத்தமருதான் கருப்பு காந்தி பெயரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் தான் நல்ல காமராசர் காமராசா நல்ல காமராசர் காமராசா நன்றி வணக்கம்